விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவினுடைய கலிபோர்னியா பிராந்தியத்தில் உலங்கு வானூர்தி ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு வரவுள்ள நிலையில் மிக முக்கியமாக அவருடைய மகள் மற்றும் மருமகன் ஆகியோர் இப்போது இஸ்ரேலுக்கு சென்றுள்ள நிலையில் இப்போது இந்த ஹெலிகாப்டர் விபத்து பதிவாகிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, கார்ஸ் அண்ட் காப்டர் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்றுக்காக பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருந்த பல உலங்கு வானூர்திகள், ஹெலிகாப்டர்கள் ஒரு தனியார் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதனை சற்று இயக்கிவிட்டு அல்லது அது கீழே தரையிறக்கப்படுவதற்கு ஒரு சில வினாடிகளுக்கு முன்பதாக அந்த உலங்கு வானூர்தி காற்றிலே அள்ளுண்டு சென்று சுற்றி சென்று நிலை குலைந்து கட்டுப்பாட்டை இழந்து செயற்பாடுகளை இழந்து நிலத்திலே விழுந்து உடைந்து விழுந்திருக்கிறதன் காரணமாக அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு நிகழ்வு கலிபோர்னியா பிராந்தியத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்தின் போது கட்டிடத்திற்கு அருகே, அதாவது உலங்கு வானூர்திகளை தரையிறக்குகின்ற தளத்திற்கு அருகில் இருந்த பாம் மரங்களினுடைய மத்தியில் குறித்த உலங்கு வானூர்தி விழுந்த காரணத்தினால் அது முற்றிலும் உடைந்து சேதமடைந்திருக்கிறது. சம்பவத்தின் போது 2 பேர் உலங்கு வானூர்தியிலே இருந்திருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் பலத்த காயங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அத்தோடு உலங்கு வானூர்தி விழுகின்ற இடத்திலே வெளியிலிருந்த மேலும் மூவரும் படுகாயமடைந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மொத்தமாக 5 பேர் கலிபோர்னியா மாநில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மாநில வைத்தியசாலையினுடைய சிகிச்சைகள் தொடர்ந்து செல்கின்றன. அந்த மாநிலத்தினுடைய செய்திகளை வைத்து பார்க்கின்ற போது மிகப்பெரிய ஒரு பரபரப்பு செய்தியாக இது மாறியிருக்கிறது. மாநில வைத்தியசாலை தரவுகளை வைத்து பார்த்தால் மாநிலத்தினுடைய மிகப்பெரிய ஒரு விபத்து சம்பவமாக அண்மை காலத்தில் பதிவாகின்ற சம்பவங்களுள் இது பயன்படுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக கலிபோர்னியா மாநிலம் என்பது அமெரிக்காவினுடைய மிக முக்கிய மாநிலங்களில் ஒன்று. இந்த மாநிலத்திலே மிக முக்கியமாக நாங்கள் பார்க்கிறோம், அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதனை தொடர்ந்து பல்வேறு பகுதிகளிலே விமானங்கள், போக்குவரத்து விமானங்கள் விபத்துக்குள்ளாகியிருந்த சம்பவங்களை பார்க்கிறோம். ஆனால் இது ஒரு தனியார், அதாவது சுற்றுலா நோக்கத்துக்காக பயன்படுத்தப்படுவதற்கு வைக்கப்பட்டிருந்த ஒரு ஹெலிகாப்டர் வகையைச் சேர்ந்த ஒரு உலங்கு வானூர்தி, அதாவது அந்த விமானிகள் மற்றும் பயணிகள் சொகுசாக பயணிப்பதற்கு வைக்கப்பட்டிருந்த ஒன்று என்று தெரிவிக்கப்படுகிறது. எதுவாறான போதிலும் கூட சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இடம்பெறுகின்றன. என்ன காரணத்தினால் இது ஏற்பட்டது என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் இல்லை. பெரும்பாலும் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக இது ஏற்பட்டிருக்கலாம் என்று என்ன தோன்றுகிறது. பெரும்பாலுமே அமெரிக்காவினுடைய உலங்கு வானூர்திகளினுடைய தரம், அதே போல இந்த சுற்றுலா நோக்கங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உலங்கு வானூர்திகளினுடைய தரம் தொடர்பில் பரீட்சிப்புகள் இடம்பெறுகிறதா என்பது தொடர்பில் எல்லாம் இப்போது தகவல்கள் தேடப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த உலங்கு வானூர்தியை கொண்டிருக்கக்கூடிய நிறுவனம் என்ன சொல்ல போகிறது என்பதனை வைத்துத்தான் அதனுடைய நடவடிக்கைகளை அடுத்து எப்படி முன்கொண்டு செல்ல போகிறார் என்பது பற்றி தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.